எப்படி விளையாடுறாரு பாருங்கங்க. கோயில் ஃபுல்லாக சுற்றி ஒரே குரங்கு கூட்டம் தாங்க. எப்படி விளையாடுறது பாருங்கங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலில் அப்படியே பழமையான கோயில், ரொம்ப பிரம்மாண்டமான கோயில், ரொம்ப அழகான கோயில். பாருங்களேன் எப்படி விளையாடுறதுங்கன்ட்டு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது வந்து பார்க்க வேண்டிய கோயிலுங்க இந்த கோயில். ரொம்ப அழகான கோயில். சனிக்கிழமை சுவாமி இன்னும் அபிஷேகம் பண்ணலை. அபிஷேகத்துக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.